ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம குடும்ப கிச்சனில் நம்ம வந்து இட்லி மா இட்லி ப பவுட்ரு வந்து அரைச்சி ரெடிமேடாக வச்சுக்க போகிறோம். ஏன்னா இப்போ வெய்ய மழை நல்லா இருக்குது, குளிர் நல்லா இருக்குது, சட்டுன்னு மாவு புளிக்காது இல்லையா? அதனால் என்ன பண்ணுறேன்னா நம்ம ரெடிமேடாகவே அரைச்சி வச்சுக்கிறோம் மாவை. இது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் ரெண்டும் கலந்து, புழுங்கல் அரிசி வந்து மூணு கிலோ, பச்சரிசி வந்து ஒரு கிலோ, ரேஷன் அரிசி தான். இதை வந்து நான் நல்லா அலசி நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போட்டு அலசி காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டிலையே வந்த உளுந்து, அதனால் இது வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து. இதை வந்து நம்ம ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி இது ஒரு கிலோ இது வச்சுருக்குறோம். காய வச்சு நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்குறோம். கொஞ்சோண்டு ஒரு ஐம்பது கிராமு நம்ம வெந்தயம் போட்டிருக்குறோம். இது ரெண்டையும் வெந்தயம் உளுந்து எல்லாத்தையும் அலசி நல்லா நாலஞ்சு முறை அலசி காய வச்சு இதை வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி வரும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலே ஊற வச்சு அரைச்சி நம்ம இட்லி செய்யும் போது எவ்வளோ சூப்பராக வருதோ அந்த மாதிரி இதுவும் வரும். நான் இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். நான் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கும் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, மூணு கிலோ புழுங்கல் அரிசி. இது அப்போ இது வந்து நாலு கிலோ, இது ஒரு கிலோ அப்படின்னா இப்போ நம்ம எப்படி அரைச்சிக்கணுன்னா இது நாலு மடங்கு, இது ஒரு மடங்கு, இது உளுந்து ஒரு மடங்கு அரைச்சி இட்லி போட்டு பார்க்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க இட்லி இன்னைக்கு போய் போய் இப்போ மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரிசிலாம் அலசி கழட்டி வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே பாருங்கள். இப்போ ஃபுல்லாக உளுந்து அரிசிலாம் நம்ம அலசி காய வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த மாவு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து இப்போ கரைச்சி நாளைக்கு இட்லி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இவ்வளோ போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ மாவு அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். மிஷினில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வந்தோம். எப்படி அரைச்சேன்னா ஃபஸ்ட்டு அரிசியை மட்டுக்கும் நல்லா அரைச்சிக்கணும். அரிசியை ஒரு ஒன் டைம் போட்டுக்கிட்டால் போதும். நம்ம ஒரு டைம் அரிசியை அரைச்சிக்கிட்டு திரும்ப உளுந்தை வந்து ரெண்டு டைம் போட்டு கொடுக்க சொல்லி அரைக்கணும். திரும்ப அப்புறம் ரெண்டும் சேர்ந்து ஒரு வாட்டிக்கு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வரும் அது. ஏன்னா அவங்க மிஷின்காரங்க நாங்கள் அரைக்க மாட்டோம்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் கேட்டு நம்ம அரைச்சோம்னா அரைச்சி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாவை நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கல்லுப்பு இவ்வளோ நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணியை விட்டு முதல்ல கரைச்சிக்கும், எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் தண்ணியாக போயிடும்ல. இட்லிக்கு இட்லிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லி செம்மையாக வரும் உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். ஏன்னா தாராளமாக அதில் கரைக்க முடியல. அதனால் இதில் மாவு உப்பி வரும். அதனால் பெரிய பாத்திரமாக நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த டப்பாவில் எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ காலையில் நம்ம பார்க்கோம் எப்படி மாவு உப்பி வரைக்கும் வந்திருக்குதுங்கிறது உங்களுக்கு காலையில் நான் காமிக்கிறேன். நம்ம இட்லியும் சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் நம்மளுக்கு ஊறணும் இல்லையா, அதனால் இப்போ நம்ம கரைச்சாச்சு, கரைச்சி வச்சுருக்குறோம். காலையில் இட்லி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு எடுத்து நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று மாவு கரைச்சி வச்சோம் இல்லையா, அங்கே பாருங்க, வா மாவு உப்பி இருக்குது. இப்போ நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். வாங்க இட்லி ஊற்றிட்டு இட்லி எப்படி இருக்குங்கிறதே நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் இட்லி அம்மா புசு புசு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரைச்ச ரெடிமேடு மாவுலேருந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். இட்லியை எவ்வளோ புசு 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 புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். இட்லி நல்லா வெள்ளையாக இருக்குது, அதே சமயம் நல்லா புசு புசுன்னு இருக்குது. நம்ம சோடாமு சோடா உப்புலாம் எதுவுமே கலக்கவே இல்லை. வெந்தயம் உளுந்து அரிசி தான். நம்ம நம்மளுடைய அந்த அளவை கரெக்டாக போட்டுக்கிட்டோம்னா ஏ சூப்பராக இருக்கும் இட்லிங்க பாருங்கள். நானே ஏதோ வராது எப்படி சொதப்பிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் செம்மையாக பர்ஃபெக்டாக வந்திருக்குதுங்க இட்லி. சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள். நாங்கள் துணியில் தான் போட்டோம், துணியெல்லாம் போட்டு சுட்டோம். செம்மையாக இருக்குது பாருங்கள்.